நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமனங்கள் குறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. அதனை குறித்த ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேற்றிலிருந்து உங்களுக்கு சமூக வலைதளங்களில் பரவி இருக்கக்கூடிய செய்திகளானது இனி வரக்கூடிய காலங்களில் ஆசிரியர்களுடைய நியமனம் என்பது இருக்காது, ஏன்னா நிதிச்சுமை காரணமாக சொல்லி தகவலானது வெளியாகி கொண்டிருக்குது. ஸோ இதை ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மறுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த கட்டமாக என்னென்ன தேர்வுகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, என்ன மாதிரியான ப்ராசஸ் பண்ண போகிறாங்க என்பதை குறித்த செய்திகளும் கிடைக்கப்பட்டுள்ளது. ஆகவே ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலம் வந்து மேற்கண்ட பணியிடங்களானது நிரப்பப்படுங்கிறதையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவருடைய பேட்டியில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனை ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்கள் எந்தவித இடர்பாடு இல்லாமல் தயாராகலாம். இந்த வீடியோவை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
யார்ட்டையும் சொல்லாமல் கூட நான் பல பள்ளிகளுக்கு செல்லும் பொழுது குறிப்பாக இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்ப்போம். நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கும்போது இப்போ பரமக்குடியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா அங்கே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆவாசிய வித்யாலயா என்கின்ற வகையில் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றேகால் கோடி ரூபாய்க்கு ஒரு கட்டடங்கள், கிளாஸ் ரூம்ஸ் அந்த வேலை நடைபெற்று கொண்டிருந்தது. ஆர்டி டிபார்ட்மெண்ட் மூலமாக அந்த பள்ளி மாணவ செல்வங்களுக்கு தேவைப்படுகின்ற, குறிப்பாக பெண்கள், பெண் பிள்ளைகளுக்கு தேவைப்படுகின்ற கழிவறை கிட்டத்தட்ட ஒரு ஆறு யூனிட்டுக்கான கழிவறைகள் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது இல்லாமல் இன்றைக்கி அதிகப்படியாக இன்றைக்கி மாணவ செல்வங்கள் சேர்வதன் காரணத்தினால் இன்றைக்கி நான் அதிகப்படியான வகுப்பறைக்கு தேவை. குறிப்பாக சத்திரக்குடி அப்படிங்கிற பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு கிளாஸ் ரூம் கொஞ்சம் தேவை இருந்தால் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் அரசு பள்ளியை நோக்கி மாணவ செல்வங்களுடைய விகிதம் அதிகமாக வருகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதையும் நாங்கள் குறிப்பெடுத்து வைத்திருக்கின்றோம். முதுகுளத்தூர் பகுதியை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற ஒரு ஒரு பகுதியில் போய் நாங்கள் வந்து வளநாடு என்று நினைக்கின்றேன். வளநாடில் போய் அங்கே ஒரு ஆரம்ப பள்ளியை போய் பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பிள்ளைகள் படிக்க போகக்கூடிய பள்ளி. அந்த பிள்ளைகள்கிட்ட ஒன்றாம் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு, மூணாம் வகுப்பு படிக்கின்ற பிள்ளைகளிடம் நாங்கள் கேட்குற எல்லா கேள்விக்கும் மிக அழகாக, மிக தெளிவாக, ஏன் அவங்களோட மிஸ்ஸு தேவி மிஸ்ஸுன்னு கூட சொன்னாங்க அந்த பிள்ளைங்கள், அவ்வளோ அழகாக அந்த பிள்ளைங்களை வந்து தயார்படுத்தியிருக்கிறாங்க. உள்ளபடியே அது பெருமைக்குரியதாக இருந்துச்சு. அதே போன்று எஸ்பி பட்டினம் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து திருவாடானை தொகுதியை சார்ந்திருக்கின்ற இஸ்லாமிய சமுதாய மக்கள் அதிகமாக வாழக்கூடிய அந்த பகுதியில் இருக்கின்ற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் நேரடியாக சென்றோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு கழிவறைக்கான அந்த கட்டிடங்கள் வேலை நடைபெற்று கொண்டு, இது இல்லாமல் ஒரு மூணு கிளாஸ் ரூம் இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ நிறையா பில்டிங் நீங்கள் கொடுத்து இப்போ கூட பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மூணு கிளாஸ் ரூம் பில்டிங் நம்ம திறந்திருக்காங்க நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள். இன்னும் ஒரு மூணு கிளாஸ் ரூம்ஸ் தேவை, ஏன்னா இன்னும் அதிகப்படியாக பிள்ளைகள் வருகிறார் என்று சொல்கிறார்கள். அதற்கான ஏற்பாடையும் நாங்கள் செய்து தருகிறோம் என்று சொல்லுவோம். இப்படி ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு பகுதியாக நாங்கள் செல்லும் பொழுது இது எங்களுக்கு வசதியாக ஆகிவிடுது. ஏன்னா சிஓஸ் மீட்டிங் நடக்கும்பொழுது ஒவ்வொன்றையும் நாங்கள் சொல்லி கேட்குறோம். சொல்லும் பொழுது ஒரு தொகுதியில் ஒரு கிளாஸ் ஸ்கூல் மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை இந்த மாதிரி என்னென்ன ஸ்கூல்ஸ்க்கு இந்த மாதிரியான தேவைகள் இருக்கும்போது அவங்களும் அதை உடனே அந்த லிஸ்ட்டை கொண்டு வராங்க. நபார்டு மூலமாக உங்களுக்கே தெரியும், நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டத்தின் மூலமாக ஏழாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து ஐந்து வருடத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரம் வகுப்பறைகள், வகுப்பறை என்று சொல்லும்போது அதிலே சுற்றுச்சுவரும் வந்துடும், அதிலே கழிவறைகளும் வந்துடும், அதிலே ஆய்வகங்களும் வந்துடும். இதை நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஏறத்தாழ ஒரு மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டிருக்கிற கட்டிடங்கள் நாங்கள் திறந்து வைத்திருக்கிறோம். இன்னும் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கட்டிடங்களுக்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எங்களுடைய அந்த இலக்கான அந்த பதினெட்டாயிரத்தையும் நாங்கள் மிக விரைவில் நாங்கள் எட்டுவோம் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், நிதி சுமையின் காரணமாக ஆசிரியர்கள் பாரு நியமனம்
கருத்து வந்துச்சுன்னு எனக்கு அதான் தெரில. அது இல்லை, நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியாவில் வந்து மிக எளிதாக டக்குன்னு அது பரப்பி விட்றாங்க. அது மீண்டும் மீண்டும் அதுக்கு நம்ம வந்து பதில் சொல்கிற மாதிரி இருக்கின்றது. உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே வந்து நம்முடைய பட்டதாரி ஆசிரியர்களும் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் கிட்டத்தட்ட பத்து வருஷமாக எடுக்காத ரெக்ரூட்மெண்ட்டுக்கு நம்ம தான் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் மிக விரைவில் அவர்களுக்கு அந்த அறிவிப்புலாம் வரும்.
காலாண்டு விடுமுறை எப்போ இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார்?
அதான் காலாண்டு தான் சொல்லியிருக்கோமே, இருபத்தெட்டு இருபத்தொம்போது முடிஞ்சிடும். முடிஞ்சிச்சுன்னா அக்டோபர் தேர்டோட நம்ம வந்து திருப்பி ஸ்கூல்ஸ் நம்ம ஆரம்பிச்சிடும். அதை கூட கொஞ்சம் நீடித்து தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். துறை சார்ந்ததை பேசி நாங்கள் முடிவு எடுப்போம்.
சார், ஃபைனல் ஒன்று சார், ராமநாதபுரத்தில் ஆண்கள் பள்ளி மேல்நிலை பள்ளி இல்லைங்கிறது வந்து தொடர்ச்சியான கோரிக்கையாக இருக்குது சார்.
கீழே பார்த்து
ஸோ அது இன்னைக்கு அதை பற்றி பரிசீலனை பண்ணிருக்கேன் சார்.
ஆமாங்க. இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு ஸ்கூல்ஸுக்கும் போகும்பொழுது இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்த ஒரு கிலோமீட்டருக்கு தொடக்கப்பள்ளி இருக்கிறது. மிடில் ஸ்கூல்னால் வந்து மூணு கிலோமீட்டர், அப்புறம் அஞ்சு ஹை ஸ்கூல் அஞ்சு கிலோமீட்டர், ஹையர் செகண்டரி ஸ்கூல்னால் எட்டு கிலோமீட்டருங்கிறது ஓரளவுக்கு சேச்சுரேட் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் அதையும் தாண்டி சில இடங்களில் குறிப்பாக பெண் பிள்ளைகள் படிக்கும் பொழுது அதை கொஞ்சம் உயர்த்தி தர வேண்டும், இல்லைன்னா பத்தாவது வகுப்போட நிறுத்திடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்கள்லாம் ஒவ்வொரு ப ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு பகுதிக்கு தகுந்தாப்புல மனநிலையில் அது நிலவி கொண்டு அதை நாங்கள் தனியாக ஒரு லிஸ்ட்டு நாங்கள் எடுத்திருக்கோம். நாங்கள் அது நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சரிடமும் அது ஒரு லிஸ்ட்டு நாங்கள் கொடுத்துருக்குறோம். அது மிக விரைவில், ஏன்னா அவரும் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர் தான், கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல தீர்வு எடுத்தலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா நிதி சார்ந்து இருக்கின்றது, ஒரு நல்ல தீர்வு அது எட்டலாம் என்று சொல்லி. அப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு பாய்ஸ் ஸ்கூல் வந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் நீங்கள் கேட்டுக்கிறீங்க, கண்டிப்பாக அது ஆராய்ந்து பக்கத்தில் ஒரு எட்டு கிலோமீட்டர் ஸ்கூல் இருந்துச்சுன்னா அது தேவைப்படாது. இல்லாத பட்சத்தில் அது தரம் உயர்த்த வேண்டிய அந்த ஜென்யூன் ரீசன் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக அங்கே செய்து தரோம்.
ரொம்ப நன்றி sir.
Thank you thank you
Thank you sir.